சொல்லுங்க, மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.
நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.
ஆமாண்டவரே, நாங்கள் உம்முடைய பாதத்தில் விழுந்து அந்த காயம் பட்ட பாயங்களை முத்தமிடுகிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் பட்ட அந்த காயங்கள், எங்களுக்காக சிந்தின அந்த ரத்தங்கள், ஆண்டவரே அது மகா பெரியது. நீர் எங்களை மறந்து விட மாட்டீர். நீர் எங்களை மறந்து விட மாட்டீர். நீர் எங்களை ஒருபோதும் மறக்க மாட்டீர். நீர் எங்களை ஒருபோதும் மறந்து விடுகிற தேவன் அல்ல. எங்களை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருக்கிற தகப்பன், எப்பொழுதுமே எங்களை நினைக்கிற ஒரு தேவன் இயேசு சாமி. உம்முடைய பாதங்களை முத்தமிடுகிறோம். உம்முடைய முகத்துக்கு முன்பதாய் வந்து மேவிபோசத்தை போல விழுந்து விடுகிறோம். அவனுக்குள் ஒரு மரண பயம், எல்லாரையும் கொன்று போட்டார்கள், மீதியா இருப்பது நான் மட்டும் தானே, என்னையும் இந்த தாவீது ராஜாவின் ஆட்கள் கொன்று போடுவார்கள் என்று சொல்லி அவனுக்குள் ஒரு மரண பயம். மரண பயத்தோடு தாவீதுக்கு முன்பதாய் வந்து தன்னை சாஷ்டாங்கமாய் விழ செய்தான். தாவீது ராஜா அவனுக்கு சொன்ன வார்த்தை, உங்க அப்பா உங்க அப்பாவோடு இருந்த நட்பு நிமித்தமாய், உங்க அப்பாவுக்கும் எனக்கும் இருந்த நட்பு நிமித்தமாய் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். உன் தகப்பனுக்கும் எனக்கும் இருந்த சகோதர சிநேகத்தின் நிமித்தமாய் மேவிபோசேத் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன். அது மட்டும் சொல்லல, சவுல் உன் தாத்தா இருக்கார்ல ராஜா, சவுல் உங்க தாத்தா ராஜா இருந்தார்ல, அவருக்கு உண்டான எல்லா ஆசீர்வாதமும் உன் ஒருவனுக்கு நான் தருவேன். அந்த சவுல் ராஜாவுக்கு இருந்த நிலமெல்லாம் ஆசீர்வாதம் எல்லாம் மேவிபோசேத் நீ பார்த்துக்கொள், உனக்கு தருகிறேன், உனக்கு தருகிறேன். அது மட்டுமல்ல, நீ என்னை தலை மட்டும் விழுந்து தரை மட்டும் விழுந்து நீ பணிந்து கொண்டது நிமித்தமாய் என்னுடைய ராஜாவின் போஜனத்தில், ராஜாவின் பந்தியில் நீ ஒவ்வொரு நாளும் சாப்பிடுவாய். உனக்கு ராஜ போஜனம் காலையிலும் மதியத்திலும் இரவிலும் உனக்கு ஆயத்தமாயிருக்கும். மகனே, நீ என்னை நம்பி என்னை நம்பி நீ ஒப்பு கொடுத்து விட்டாய் அல்லவா? என்னை நம்பி நீ வந்து விட்டாய் அல்லவா? என்னை நம்பிதானே நீ போயிருக்கிறாய். கவலைப்படாதே, கவலைப்படாத, பயப்படாத, பயப்படாத. நான் உன்னோடு கூட இருக்கிறேன். உன் தாத்தா சவுல் ராஜாவின் நிமித்தமாய், உன் அப்பா யோனத்தான் நிமித்தமாய் அவன் எனக்கு உதவி செய்தான், எனக்கு ஜோனத்தான் உதவி செய்தான். என் நண்பன் அவன் நிமித்தமாய் உன்னை நான் கொன்று போடவில்லை, உன்னை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், உன்னை நான் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர், உன்னை நான் ஆசீர்வதிக்கிற ஆண்டவர்.